உத்திரமேரூர் ஏரியில் வெள்ளப்பெருக்கு, பேரிடர் உள்ளிட்ட அவசரகால உபரி நீர் வெளியேற்றம். நரிமதகு ஷட்டர் திறப்பின் காரணமாக போக்குவரத்து பிரதான சாலை துண்டிப்பு. அரையாண்டு தேர்வு, பள்ளி கல்லூரி மாணவர்கள் அவதி. பல்வேறு குக்கிராமங்கள் போக்குவரத்து பாதிப்பு. ஏரிகள் நிறைந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மிகப்பெரிய உத்திரமேரூர் வைரமேகன் தடாகம் ஏரியில் வடகிழக்கு பருவமழை காரணமாக திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து அதிக அளவிலான மழை நீர் உத்திரமேரூர் ஏரி நீர்பிடிப்பு பகுதிகளில் வந்தடைவதால் முழு கொள்ளளவை எட்டியுள்ள உத்திரமேரூர் ஏரியில் கலங்கல்கள் வழியாக உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கடந்த ஒரு வாரமாக புயலின் தாக்கத்தால் மழைநீர் வடிகால்வாய்களில் அதிக அளவிலான நீர் வரத்தின் காரணமாக ஆபத்து உள்ளிட்ட பேரிடர் காலங்களில் ஏரி கரைகளின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு நீர் வெளியேற்றும் நரி மதகுகள் திறக்கப்பட்டுள்ளதால் நீர் வெளியேற்றும் மதகினை ஒட்டிய விக்கிரமநல்லூர் பகுதியில் அரசாணிமங்கலம் வேடப்பாளையம் செல்லும் சாலை உள்ளது. இப்பிரதான சாலையினை பயன்படுத்தி அரசாணிமங்கலம், மேலலூர், ஒட்டந்தாங்கல், காந்தி கிராமம், கீழ்கொடுங்காலூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமத்தினர் உத்திரமேரூர், செங்கல்பட்டு, வந்தவாசி ஆகிய பகுதிகளுக்கு சென்று வருகின்றனர். விக்கிரமநல்லூர் பகுதியில் சாலையின் குறுக்கே உள்ள நரிமடை தரைப்பாலம் சேதமடைந்திருந்தது. இதனை அகற்றி புதிய உயர்மட்ட பாலம் கட்டும் பணி ஒரு ஆண்டுக்கு முன்பு துவங்கியது. இதற்கு பதிலாக பாலத்தின் அருகே போக்குவரத்திற்கு மாற்றுப்பாதை அமைக்கப்பட்டு வாகனங்கள் சென்று வந்தன. மந்த நிலையில் நடைபெற்று வரும் மேம்பால பணியால் தற்போது வரை பாலத்தின் கட்டுமான பணிகள் முழுமை பெறவில்லை. இந்நிலையில் கடந்த 10 நாட்களாக பெய்த கனமழையினால் உத்திரமேரூர் ஏரி முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. தொடர்ந்து விவசாயம் செய்வதற்கு ஏரியின் நரிமதகு கடந்த 4 நாட்களுக்கு முன்பு திறக்கப்பட்டுள்ளது. இதில் இருந்து வெளியேறும் உபரி நீர் வேகமாக செல்வதால் நேற்று பாலத்தின் அருகே உள்ள மாற்றுப்பாதை சேதமடைந்து மண் அரிப்பு ஏற்பட்டு சாலை துண்டிக்கப்பட்டது. இதனால் அவ்வழியே போக்குவரத்து தடைப்பட்டு அரசாணிமங்கலம், ஒட்டந்தாங்கல், மேனலூர் உள்ளிட்ட பகுதி மக்கள் 10 கிலோமீட்டர் தூரம் சுற்றி கொண்டு உத்திரமேரூர் வந்து செல்கின்றனர். பேருந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளதால் பள்ளிகளுக்கு அரையாண்டு தேர்வு எழுத குறித்த நேரத்திற்கு மாணவர்கள் செல்ல முடியாமல் பள்ளி கல்லூரி மாணவர்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். எனவே அரசாணிமங்கலம் வேடபாளையம் சாலையில் விக்கிரமநல்லூர் பகுதியில் கட்டப்படும் பாலத்தை விரைந்து முடிக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.